முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
ஐயா, உங்களுடைய இளமை பருவத்தை பகிர்ந்து கொண்ட பொழுது காலம் உங்களை புன்முறுவலோடு எதிர்கொள்ளவில்லை. காலம் உங்கள் மீது சற்று கோபமாகவே உங்களை முறைத்துதான் பார்த்தது இளம் வயதில் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்த சொன்னீங்க. ஏன்னா இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இறை அப்படின்னு சொல்லுவோம், அண்டம்னு சொல்லுவோம், பரம்பொருள்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனை வந்து தயார்படுத்தும். அது அவனுக்கு புரியாது, என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. நம்மை ஒரு விஷயத்துக்கு தயார்படுத்தும். அப்படி இன்னைக்கு நீங்க ஒரு பிளானிங் கமிஷன்ல ஒரு மெம்பரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த நாட்டுக்கு பிளான் பண்ணணும், இந்த நாட்டு மக்களை பிளான் பண்ணணும். அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்வியலும் வாழ்வியல் அழுத்தங்களையும் நீங்க தெரிந்து இருந்தாதான் உங்களால மற்றவர்கள் அந்த கடை நிலையில இருக்கக்கூடிய சாதாரண நிலையில இருக்கவங்களுடைய பிரச்சனைகளை வந்து உங்களால புரிந்து கொள்ள முடியும். If you are born with a silver spoon and you travel with the silver spoon, you will not be able to understand the problems of the poorest of the poor, which will be totally unimaginable. ஒருவேளை சாப்பாடுங்கிறது ஒரு பெரிய விஷயமா ஒருத்தனுக்கு இருக்கலாம். அது நமக்கு நான் ஒரு நல்ல அஃப்ளூயண்டா இருக்கிறவங்களுக்கு அது இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி. ஒரு முந்திரி பருப்பு தன்னுடைய தான் சாப்பிடுற அந்த ஒரு உணவுல ஒரு ஹோட்டலுக்கு போறவன் ஒரே ஒரு முந்திரி பருப்பு பொங்கல்ல பார்த்தாங்கன்னா அவனுக்கு நான் சாப்பிட்ட பொங்கல்ல முந்திரி பருப்பு இருந்துச்சு, முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னு ஒரு 4 நண்பர்கள் கிட்ட அதை பகிர்ந்து கொள்வோம். ஆனா முந்திரி பருப்பை வறுத்து அதை மட்டுமே ஈவினிங் டைம்ல ஒரு சும்மா அப்படி சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
சாப்பிட்றோம்.
ஏன்னா ஒரு முந்திரி பருப்புக்கான இவ்வளவு டென்ஷன் ஆக மகிழ்ச்சி அடைவ அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு முந்திரி பருப்புங்கிறது பணக்காரர்களுடைய உணவு. அப்படி வாழ்க்கையில சிரமப்பட்ட ஒரு மனிதர்களுக்காக திட்டமிடலை நீங்கள் முழுமையாக உள்ளுணர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக இறைவன் எனும் இறைவனுடைய திட்டமாகவே இது இருக்கலாங்கிறது எனக்கு தோணுச்சு. அதான் அவ்வளவு கஷ்டத்துல யார் வேணாலும் நீங்க அதுல ஒரு வார்த்தையை சொன்னீங்க, யார் அட்வைஸ் பண்ணாலும் அட்வைஸை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி அதுல கிரிட்டிக்கா பேசுறதுக்கு கூட தகுதியற்ற ஒரு நிலை தான் அது. அந்த ஒரு அழுத்தமான சூழல். சொன்னா கேட்டுக்க, ஏன் எதுக்கு நீ வந்து ஐடியா ஆகுது, நான் சொல்றதை நீ செய். அப்படி இந்த உலகம் உங்களை வந்து அழுத்தி அழைத்து சென்ற அந்த சூழலைய சொன்னீங்க.
அதன் பிறகு எப்படி நீங்க கல்லூரி படிப்பை படித்து எப்படி அந்த மண்புழு ஆய்வு எனும் அந்த ஒரு துறைக்குள் நுழைந்தீர்கள் என்பதனை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
அது முடிச்சுட்டு நானும் பியூசி படிக்கணும். பாண்டிச்சேரியில் அப்போ தான் டாகூர் ஆர்ட்ஸ் காலேஜ் இருந்தது. கொஞ்சம் அங்கே என்னுடைய நண்பர்கள் அப்போவே வந்து பள்ளிக்கூடத்தில் சில பேர் வந்து மதுபானங்கள் இஷ்டமாக யூஸ் பண்ணுற ஒரு பழக்கம் உண்டு. அங்கே ஒரு பயம், ஒருவேளை அங்கே சேர்ந்தால் நமக்கு இந்த மாதிரி பழக்கங்கள் எங்கேயாவது வந்துட போதோ அப்படிங்கிற ஒரு பயம். அந்த பயத்தில் 68இல் முடிச்சுட்டு நான் நியூ காலேஜில் பியூசி வந்து ஜாயின் பண்ணேன். 1969 பியூசி முடித்தேன். செகண்ட் கிளாஸில் தான் பாஸ் பண்ணேன், ஃபஸ்ட் கிளாஸ் கிடைக்கல. ஆஸ் யூஷுவல் அந்த ஒரு சயின்ஸ் படித்த மாணவருக்கு அப்போ அந்த ஜாயின் பண்ணும்போது இது முக்கியமாக சொல்லணும், பிரின்சிபால் மொய்தீன் சாப் இருந்தார், அருமையான ஒரு மனிதர். அவர் வந்து நான் போய் அட்மிஷன் கேட்டதுக்கு அப்போ அவர் வைஸ் பிரின்சிபலாக இருந்தார். உனக்கு வந்து மேத்ஸ் தான் கொடுப்பேன் அப்படின்னாரு. MPC, maths physics chemistry. ரொம்ப அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டேன். கஷ்டப்பட்டு படித்தேன் ஐயா, இல்லைன்னா நான் பாஸ் பண்ணிருக்க மாட்டேன், எனக்கு சயின்ஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு. அவர் என் ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சயின்ஸ் கொடுத்தாரு, MPC. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் எப்போதும் உண்டு. இப்போ அவர் தவறிட்டார். அதுக்கப்புறம் 69இல் பியூசி முடிச்சு as usual medical seat try பண்ணோம். அது கிடைக்கல. கிடைக்காத ஒரு காரணமும் இருக்கலாம், என்ன காரணமும் தெரியாது. நல்ல காரணம் தான், எப்போதுமே வந்து பாசிட்டிவாக எடுத்துக்குவேன் வாழ்க்கையில். கேட்ட கேள்வி ரொம்ப மோசமான கேள்வி இன்டர்வியூவில். அந்த மாதிரி கேள்வி யாருக்கும் கேட்கக்கூடாது. ஏன்னா ஒரு மெடிக்கல் இன்டர்வியூக்கு நான் போகும்போது எனக்கு வந்து அவங்க ஃபிசியாலஜியில் ஏதாவது கேட்பாங்க, ஜெனட்டிக்ஸில் ஏதாவது கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நிறைய படிச்சுட்டு போனேன். பட் எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, what is the difference between a statue and a statute? ஆங்கில மீடியமில் படிச்சிருந்தேன், அதனால பதில சொன்னேன். சீட்டு கொடுக்கல, அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அது கொடுக்காததால திரும்பி நான் கல்லூரிக்கு வந்து ஜுவாலஜி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நமக்கு தான் தெரியுமா, தந்தை இல்லாத பிள்ளைன்னா நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போல்லாம் கெமிஸ்ட்ரி தான் ரொம்ப பாப்புலர். நீ கெமிஸ்ட்ரி எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. வேண்டான்னு சொல்றதுக்கு தைரியம் கிடையாது. கெமிஸ்ட்ரி எடுத்தால் 6 வருஷம் ஆகும் பாஸ் பண்ணுறதுக்கு, நான் ஜுவாலஜி எடுத்துக்கிட்டேன் 3 வருஷம் அப்படின்னு. ஏதோ படித்து தொலை அப்படின்னாங்க. நான் பிஎஸ்சி ஜுவாலஜி 69இல் ஜாயின் பண்ணேன். 72இல் முடித்தேன். முடிச்சுட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றணும், அப்பா தவறிட்டாரு. 72இல் முடித்த உடனே ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, சரி அண்ணனும் அப்போ வந்து பியூசி முடிச்சுட்டு அவர் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிட்டாரு. கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் தான் படித்தார், மெக்கானிக்கல் முடித்தார். 72இல் அவரும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் முடித்தார். அப்போ ஒரு சந்தோஷம் என்னன்னா, 2 பேரும் அப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வரோம், Guindy engineering college, Anna university கிடையாது. அப்போ 2 பேரும் ஒரே நேரத்தில் கான்வொகேஷன் போகும்ங்கிற ஒரு பயங்கர சந்தோஷம் 2 பேருக்கும். அல்லாவுக்கு ஆண்டவனுக்கு அது என்ன விருப்பம் இல்லைன்னு தெரியாது. ஒரு விபத்தில் வந்து அவர் 72இல் தவறிட்டார்.
அதுக்கப்புறம் நான் 72 முடிச்சுட்டு வேலைக்கு போகலான்னு பார்க்கும்போது அப்புறம் மொய்தீன் சார் அகைன் அவர் என்ன சொன்னார்னா, நீ எங்கள் ஸ்டூடெண்ட் செக்ரட்டரியாக இருந்த ஜுவாலஜிக்கு நீங்கள் வந்து விட்டுட்டு போயிட்டா எப்படி, எம்எஸ்சி உங்களை நம்பித்தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம், நீங்கள் எம்எஸ்சி படிக்கணும் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எம்எஸ்சி ஜாயின் பண்ணேன் 1972 எம்எஸ்சி ஜுவாலஜி. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஃபீஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும்னாரு. நான் பெர்மிஷன் வாங்கி தரேன், நீ இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டு அப்படின்னு சொல்லி அவருக்கு அதான் சொல்கிறேன், ரொம்ப ஒரு ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் அங்கே வந்து நான் எம்எஸ்சி ஜாயின் பண்ணேன். ஃபிஷரி பயாலஜி தான் அங்கே ஆப்ஷனல் பேப்பர். 74ல் நான் முடிச்சிட்டேன், எம்எஸ்சி முடிச்சிட்டேன். இப்போ எம்எஸ்சி முடிச்சுட்டு வேலைக்கு போனோம் இல்லையா, இங்கே வீட்டில் வேற வந்து நிறைய கஷ்டங்கள் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 74லேயே பரீட்சை முடிச்ச பிறகு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் பொறுப்பு அதிகமாகி போச்சு. நான் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது வேலை கிடைக்கல. ஒரு நாள் தற்செயலாக கல்லூரிக்கு போனேன். கல்லூரிக்கு வந்து இந்த மாதிரி போயிட்டு சும்மா அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஸை, அதாவது ஜூனியர்ஸை பார்க்கலாம், ஆசிரியர்களை பார்த்துட்டு வரலான்ட்டு சைக்கிளை கொண்டு போய் ஒரு பக்கம் நிப்பாட்டிட்டு மேலே போகும்போது மொய்தீன் சார் பின்னால் இருந்து கூப்பிட்டாரு. இஸ்மாயில் மிஸ்டர், அவர் ஒரு மரியாதையாக பேசுவாருங்க, மிஸ்டர் இஸ்மாயில் அப்படின்னாரு. சார் அப்படின்னு, வேலைக்கு போறீங்களா அப்படின்னாரு. நான் இல்லைங்க, இன்னும் இல்லை சார், ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு. நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னாரு. ஆசிரியர்களையும் ஜூனியர்ஸை பார்க்க வந்தேன் அப்படின்னு. சரி முடிச்சுட்டு வாங்க அப்படியே பார்த்துட்டு போங்க என்ன அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்களை பார்த்துட்டு நம்ம மாணவர்களையும் பார்த்துட்டு நான் அவர் ரூமுக்கு போனேன். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் அவர் வந்து ஜெர்மனிக்கு போறாரு 6 மாசத்துக்கு படிப்பதற்கு. அந்த ஜூனியர் மோஸ்ட் ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, அவர் டெமான்ஸ்ட்ரேட்டராக இருக்கிறார். அப்போ டெமான்ஸ்ட்ரேட்டருங்கிற போஸ்ட், இந்த சயின்சஸில் டெமான்ஸ்ட்ரேட்டரும் நான் சயின்ஸ் கோர்சஸ் டியூட்டர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் இருக்கும். அவர் வந்து லெக்சரர் ஆயிடுவார். நீங்கள் அந்த டெமான்ஸ்ட்ரேட்டர் போஸ்ட் ஒரு 6 மாசத்துக்கு வேலை செய்றீங்களா அப்படின்னு கேட்டார். கேட்டு நல்லது கூட நான் யாராவது இல்லைன்னு சொல்லுவாங்களா, சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு. சரி ஒரு பேப்பர் எடுத்து எழுதி கொடுங்கன்னு பேப்பர் கொடுத்தாரு. வெளியே வந்து உட்காந்து ஒரு மனு ஒன்று எழுதி கொடுத்தேன். கொடுத்த பிறகு மறுநாள் கூப்பிட்டு அம்மா வந்து பார்க்க சொன்னார். போய் பார்த்தேன். செக்ரட்டரி ஏ ரஷீத் ஐயா இருக்கிறார், அவரை போய் பாருங்க அப்படின்னாரு. நான் அவரை பார்க்க போயிருந்தேன். அவரை போய் பார்த்தேன். அவர் வந்து அப்படியே அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து சொன்னார், 6 மாதம் அதுக்கப்புறம் வந்து என் உயிர் எடுக்கக்கூடாது அப்படின்னு. நான் தான் சொல்கிறேன், மனிதர்கள் வந்து சொன்னாங்க, பட் நான் வெளியே வரும்போது 6 மாசமாவது வேலை இருக்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு வந்தேன். மேலேருந்து அல்லாஹ் தாலா ஆண்டவர் அவர் சிரிச்சார் போல இருக்கு, அவர் யாரும் நான் சொல்றதுக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் பாட்டு வந்தேன். ஜாயின் பண்ணேங்க, கிளாஸ் ஆரம்பித்தேன். 74 24th November, 25th November 1974 என்னுடைய முதல் வகுப்பு. இன்னைக்கு நான் 51 ஆண்டா டீச்சராக இருக்கிறேன். இன்னும் வந்து மாணவர்களுக்கு பாடங்கள் சொல்லிட்டு இருக்கிறேன்.
போகிறேன், கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறேன். கிளாஸ் போகுது, அருமையாக பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் 75 மார்ச் மாதம் 31ஆம் தேதி காலேஜில் வந்து அந்த டெம்பரரி ஸ்டாஃபுக்கெல்லாம் ஒரு ப்ரௌன் கவர் கொடுப்பாங்க. நாங்கள்லாம் வேடிக்கை அதை லவ் லெட்டர்னு சொல்லுவோம். அந்த லவ் லெட்டர் என்னன்னா ஒரு டெர்மினேஷன் ஆர்டர். அந்த டெர்மினேஷன் ஆர்டர் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு வந்து இந்த ஸ்டாஃப் கிளப்னு இருக்கும். அந்த கிளப்ல வந்து டின்னர் நடக்கும், ட்ராமா நடக்கும், இதெல்லாம் நடக்கும். அந்த ட்ராமால ஒரு கூத்து வேற. இதுல என்னன்னா, நான் வந்து ஜெயிலராக நடித்தேன். அதில் எப்படின்னா, ராஜா நம்ம அக்பர் அவருடைய பையன் ஜாங்கிர் வந்து அந்த அனார்கலியை லவ் பண்ணிட்டு, சலீம் வந்து அந்த அனார்கலியை லவ் பண்ணிட்டு ஜெயிலில் போட்டுருவாங்க. நான் as a Jailer அவங்க ரெண்டு பேரும் போங்கடா அப்படின்னு. It was a satire அந்த ட்ராமா. அவங்கள வந்து நான் விரட்டி விட்டுறேன். அப்போ லாஸ்ட் மூமெண்ட்ல ஒரு டயலாக் இன்க்ளூட் ஆகிறாரு. அதில் வந்து அக்பரா நடித்தவர் வந்து அதுக்கப்புறம் அவரும் பிரின்சிபல் ஆனார், அகமது பாஷா சார். அவர் வந்து ஒரு கட்டளை இடுவார், இவனை இன்னியோட டெர்மினேட் பண்ணிடுங்க அப்படின்வார். அந்த நேரத்தில் எல்லாரும் சிரிச்சாங்க. பட் மனசுக்குள்ளார எனக்கு தெரியும் என்ன போயிட்டு இருந்தது. ஏன்னா அன்றைக்கி தான் எனக்கு டெர்மினேஷன் ஆர்டர். ஸோ முடிஞ்சது. அதுக்கப்புறம் டின்னர் ஆஸ் யூஷுவல் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வரும்போது திரும்பி மொய்தீன் சார் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு சொன்னார், இஸ்மாயில் கவலைப்படாதப்பா, அவர் ஜூனியர் மோஸ்ட் அவர் வராரு ஜெர்மனிலேருந்து, அவர் லெக்சராக ஜாயின் பண்ணுறாரு. அந்த டெமான்ஸ்ட்ரேட்டர் போஸ்ட்டை ஒழிச்சிட்டாங்க, இப்போ எல்லாருமே லெக்சராக போகிறாங்க. ஆனால் உனக்கு அந்த போஸ்ட்ல இருந்தவர் வந்து அவர் திருமணம் ஆகிப்போச்சு, அவர் ரொம்ப வசதியான குடும்பத்தில் திருமணம் பண்ணியிருக்காரு, அவர் கேரளாலேருந்து வந்திருக்கிறாரு, அவர் கேரளா போக விரும்புகிறாரு, அதனால அந்த போஸ்ட் காலியாக இருக்கு, நீ லெக்சரராக ஜாயின் பண்ணிக்கப்பா அப்படின்னாரு. ஆண்டவா தேங்க்யூன்னு சொல்லிட்டு 7/7/1975 I joined as lecturer in the new college. So lecturer post continue ஆகுது. எம்எஸ்சி எடுக்கிறேன், பிஎஸ்சி எடுக்கிறேன், எல்லா கிளாஸஸுக்கும் போகிறேன். போயிட்டு இருக்கும்போது திடீர்னு 78ல் ஒரு புது ஒரு இது கொண்டு வராங்க. 1978-79 எம்ஃபில் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வராங்க. அது வந்து எஃப்ஐபி, ஃபேக்கல்டி இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரோக்ராம். அப்போ அந்த சர்க்குலர் வரும்போது நான் போய் மொய்தீன் சார் கிட்ட கேட்டேன், சார் நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். நீ தான் இப்போ லாஸ்ட் ஜூனியர் மோஸ்ட் காலேஜ்லேயே மற்ற வாத்தியாருங்கெல்லாம் அப்ளை பண்ணுறாங்க, அது யாரும் அப்ளை பண்ணலைன்னா நீ உன்னுடைய அப்ளிகேஷன் நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன், நீ எழுதி கொடு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. நான் எழுதி கொடுத்தேன். தற்செயலாக எல்லாரும் பிஹெச்டிக்கு தான் ட்ரை பண்ணாங்க. நான் எம்ஃபில் புது கோர்ஸ் யாருமே வேண்டான்னு சொன்னதால என் அப்ளிகேஷன் போச்சு, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்ஃபில் மெரின் பயாலஜி பண்ணேன். நான் 78 79 முடித்தேன். முடிச்சுட்டு யூனிவர்சிட்டியில் வந்து ரொம்ப கெஞ்சினேன் அந்த ஹெட் ஆஃப் the department கிட்ட, இந்த மாதிரி ஐயா என்னை வந்து அப்படியே கண்டினியூ பண்ண விட்டுருங்க, நான் பிஹெச்டி முடிச்சிடறேன் அப்படின்னு.
அவர் என்னமோ என் மேலே என்னன்னு தெரியாது, I will not permit you அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சூப்பர்வைசர்கிட்டே போனேன். போயிட்டு அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நான் அப்படியே கொஞ்சம் பிஹெச்டி படிச்சுக்கிறேன், எனக்கு பார்ட் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னேன். அதுக்கு அவர் வந்து பார்ட் டைம் இல்லை, நீ வேலையை விட்டுட்டு ஃபுல் டைம் ஜாயின் பண்ண அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயா நான் ஒருத்தன் தான் சம்பாதிக்கிறேன், அண்ணனும் தவறிட்டாரு, அப்பாவும் இல்லை, குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு. No no I don't care about it அப்படின்னாரு. எனக்கும் வந்துட்டு I also don't care to register with you அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு என்ன செய்யணும்னு தெரியாது. கல்லூரிக்கு போனேன். ஒரு சில நாட்களில் வந்து ஒரு மாணவர் ஒருத்தர் வந்தார், கலிமுர் ரஹ்மானுங்கிற ஒரு மாணவர். அவர் வந்து என் பிரின்சிபல் ப்ரொஃபசர் மொய்தீன், அவர் எங்கள் டிபார்ட்மெண்ட் துறை தலைவரும், அவருடைய ஸ்டூடெண்ட். அவர் யூஸ்வலாக வந்து அவர் பிரின்சிபல் பிஸியாக இருக்காருன்ட்டு அவருடைய மாணவர்களை நான் ஹெல்ப் பண்ணுவேன் இந்த ப்ராஜெக்டில். அந்த மாதிரி அவர் அந்த பிள்ளையை வந்து நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு, சார் எனக்கு வந்து எம்ஃபில்ல சீட்டு கிடைக்கல, எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் ஏதாவது ஆராய்ச்சி பண்ண விரும்புகிறேன் அப்படின்னாரு. நான் சரிங்க பரவாயில்ல, நான் போய் கேட்டு வந்துடுறேன் அவர்கிட்ட பெர்மிஷன் அப்படின்ட்டு. அவர் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார். டிபார்ட்மெண்ட்லேயே போய் அவருடைய ரூமுக்கு போயிட்டு, ஐயா இந்த மாதிரி அந்த பையன் வந்திருக்கிறான், ஆராய்ச்சி செய்யணும்னு விரும்புகிறாரு, நான் வந்து கைட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் வந்து உடனே ஒரு பதில் கொடுத்தாரு, இது பல நாள் கனவு எனக்கு, நம்ம துறை வந்து ஆராய்ச்சியில போகணும் அப்படின்ட்டு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆரம்பிங்க அப்படின்னாரு. திரும்பி வரும்போது கீழே ஒரு தாள் கிடைச்சது. அந்த தாள் எடுத்து பார்த்தேன், பிஹேவியர்ல ஒரு செமினார். பிஹேவியர் சயின்ஸுக்கு ஈத்தாலஜி அப்படின்னுவாங்க, ETHO, ethology, ecology இல்லை ஈத்தாலஜி. அந்த ஈத்தாலஜி வந்து கான்ஃபரன்ஸ் இருக்கு அலிகரில் 1980 ஜனவரியில். அதுக்கு ஏதாவது பேப்பர்ஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்க பார்த்து வச்சுட்டு இவர்கிட்ட வந்து கேட்டேன், இந்த மாதிரி பிஹேவியர்ல ஏதாவது பண்றீங்களா தம்பி அப்படின்னு. சார் எது இருந்தாலும் பரவாயில்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து எங்க டிபார்ட்மெண்ட்டுடைய லேப் அசிஸ்டன்ட் ஒருத்தர் புகாரி அப்படின்ட்டு, அவர் வந்து என் ரூமுக்கு முன்னால் இருந்து போயிட்டு இருந்தாரு. புகாரி இப்படி கொஞ்சம் வாங்க அப்படின்னா வந்தாரு. எங்களுக்கு பிஹேவியர்னா லைவ் அனிமல் வேணும், டிபார்ட்மெண்ட்ல என்ன லைவ் ஸ்பெசிமன் இருக்குன்னு கேட்டேன். மண்புழு இருக்கு ஐயா அப்படின்னாரு. நான் வந்து MSc fishery biology, MPhil marine biology. அந்த நேரம் நான் வந்து அவர்கிட்ட, இல்லை இல்லை நீங்கள் சேட்பேட்டுக்கு போயிட்டு திலாப்பியா வாங்கிட்டு வாங்க மீன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னு வைங்க, ஒருவேளை இன்னைக்கு நீங்க கூட எனக்கு இன்டர்வியூ பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த நேரம் பார்த்து சரிங்க கொடுங்க சொல்லிட்டு அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் என்னுடைய மண்புழு ஆராய்ச்சி. Absolutely nothing was planned. மண்புழு ஆராய்ச்சி ஆரம்பிச்சிட்டோம். மண்புழு எங்களுக்கு எப்போதுமே வேணும் வேணும்னு சொல்லும் போது அதை எப்படியாவது மெயின்டைன் பண்ணி ஆகணும். அப்போ கல்ச்சர்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் மெக்கானிசம் பண்ணுற செத்துரும் இருக்காது. அதை பண்ணிக்கிட்டே இருந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி உருவாக்கணும் தான் அந்த வெர்மி கல்ச்சர். அதுக்கு வெர்மி டெக்குங்கிற வார்த்தையை உலகத்துக்கு எடுத்து கொடுத்தேன். வெர்மிங்கன்னா மண்புழு, டெக்குன்னா டெக்னாலஜி. இது பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஒரு நாள் வந்து என்னுடைய அந்த எம்ஃபில் ஆசிரியருடைய மாணவருக்கு பிஹெச்டி வைவா.
அந்த அவங்களாம் நாங்கள்லாம் ஒன்றா தானே படித்தோம். அவங்க பிஹெச்டி பண்ணிட்டாங்க, நான் எம்ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். நான் டீச்சர் கேண்டிடேட்டாக இருந்ததால் வயசு ஆல்மோஸ்ட் சேம் ஏஜ் குரூப். அவர் வந்து நீ கண்டிப்பாக வரணும்டா அப்படின்னாரு. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்தேன். நான் உட்காரும்போது என் பக்கத்தில் வந்து டாக்டர் பேனுவல் உட்கார்ந்தார். ஒரு அருமையான மனிதர், தங்கமான மனிதர், மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜுடைய பேராசிரியர். அவர் வந்து உட்கார்ந்துட்டு திடீர்னு சொன்னார், அப்பா நீயும் கலிமும் அறிக்கையில் ப்ரெசென்ட் பண்ண அந்த பேப்பர் ரொம்ப அருமைப்பா. அதுக்கப்புறம் திரும்ப பெங்களூர்லேயும் ப்ரெசென்ட் பண்ணீங்களே, அதுவும் ரொம்ப அருமைப்பா. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனால் நம்ம நாட்டில் வந்து இந்த 3 எழுத்து பிஹெச்டி இது ஒட்டலை நான் பின்னால் அது நல்லா இருக்காது, ஏன் நீ பிஹெச்டி பண்ண மாட்டேங்கிற அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை ஐயா அது சரியா ஆகலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னேன். ஏன் உன் கைட் கிட்ட கண்டினியூ பண்ண வேண்டியதுதானே? இல்லை சார், அவர் வந்து பார்ட் டைம்னு சொன்னார், என்னால் முடியாதுங்க, பார்ட் டைம் எடுக்க மாட்டேன்னு சொன்னார் அப்படின்னு. ஏன் இவர்கிட்ட பண்ணல அவர்கிட்ட பண்ணல அப்படின்னாங்க. அவங்க டாபிக்ஸ் எல்லாம் வித்தியாசமானது ஐயா அப்படின்னு. சரி உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா என்கிட்ட பண்ணிக்க அப்படின்னாரு. இந்த மாதிரி ஒரு அருமையான மனிதருங்க சார், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே போய் அவர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணேன் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில். ஏற்கனவே நான் வந்து மண்புழுல நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய தீசிஸ்லேயே அந்த ஒர்க்கெல்லாம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். பயோலுமினசென்ஸ் இன் எர்த்வர்ம்ஸ் கண்டுபிடிச்சேன். நிறைய பிஹேவியரல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணோம். நிறைய அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு 82, 80ல் ரெஜிஸ்டர் பண்ணேன். 80 February I registered with for PhD. 3 years part time. 82ல் சடனாக மார்ச் மாதம் ஒரு சிவியர் கார்டியாக் அரெஸ்டில் கைட் தவறிட்டார். ரொம்ப மனசு கஷ்டம். அங்கே இருக்கிற துறை தலைவர் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் மேற்கொண்டு ஆராய்ச்சி நம்ம கல்லூரியில் பண்ண முடியாது, நீங்கள் வெளியே எங்கே போய் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாரு. சரி, அனாதையை விட்டுட்டாரு. அது வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் இருந்தது. லாயலா காலேஜில் பேராசிரியர் முனைவர் மூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், VA மூர்த்தி. அருமையான தங்கமான மனிதர் அவரும். சரி அவர்கிட்ட போகலாம் அப்படின்ட்டு அப்போ எல்லாம் நம்ம கிட்ட சைக்கிளுக்கு அப்புறம் ஒரு மோட்டார் சைக்கிள் செகண்ட் ஹேண்ட் வந்து வாங்கிக்கிறோம் வைங்களேன், ராஜ்தூத் மோட்டார் சைக்கிள் ஒன்று. அதை எடுத்துக்கிட்டு நேராக அவர்கிட்ட போனேன். போயிட்டு நேராக அவர் ரூமுக்கு போயிட்டு, சார் இந்த மாதிரி ஃபேனுவல் சார் தவறிட்டார், ஆராய்ச்சி பாதியில் நிற்கிது, நான் உங்ககிட்ட ரிஜிஸ்டர் பண்ணலாமா அப்படின்னு. நோ I am sorry அப்படின்னாரு. நான் உடனே சாரி சார் அப்படின்னேன். அது என்ன சாரி, ஏன்பா இத்தனை நாள் பழக்கம் இருக்குல்ல, நேரம் வந்து சொல்ல வேண்டியதானே சார், நான் உங்ககிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்ட்டு அப்படின்ட்டு வேடிக்கையாக சொன்னார்.
உடனே அவர்கிட்ட டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு 83 மினிமம் பீரியடில், 3 இயர்ஸ் மினிமம் பீரியடில் தீசிஸ் சப்மிட் பண்ணேன். பிஹெச்டி முடித்தேன். பெரிய வைவாலாம் நடந்தது. அதுக்கப்புறம் 86ல் வந்து டிப்ளமா இன் ஹையர் எஜுகேஷன் அப்படின்ட்டு ஒன்று மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அது பண்ணேன். அதில் வந்து நான் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வந்தேன். எப்படியோ தெரியல, அது ஒரு ஆசையாக இருந்தது, அதுவும் வந்துடுது. ஆனால் மனசுக்குள்ளார அந்த ஜாதகம் பார்த்து சொன்னார் பாருங்க, என் கைரேகை படிக்க மாட்டான்ட்டு. அப்பொழுது எப்படின்னா டாப் மோஸ்ட் டிகிரி எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்து ஒரு இந்த ஆதங்கம். அப்போ டிஎஸ்சி தானே எங்களுக்கு highest after PhD DSc. In between வந்து நான் யூகேல வந்து போஸ்ட் டாக் பண்ணிட்டு வந்தேன். எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். டிஎஸ்சி பண்ணணும்னு ஆசை. நேராக என் ஆசிரியர்கிட்ட போனேன். போயிட்டு சொன்னேன், சார் நான் வந்து டிஎஸ்சி பண்ணணும்னு ஆசை இருக்கு அப்படின்னா. அவர் டிஎஸ்சி கிடையாது, அவர் பிஹெச்டி தான். ஆனால் அருமையான தங்கமான ஒரு ஆசிரியர். பண்ணுப்பா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பண்ணல, நான் வேற ஒரு யூனிவர்சிட்டி மூலியமா பண்றேன் கேரளாலேருந்து அப்படின்னேன். ஏன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ரொம்ப கன்சர்வேட்டிவ், கொடுப்பாங்களோ இல்லையோ தெரியாது அப்படின்னா. இந்த பாரு, நீ matriculation, PUC, BSc, MSc, MPhil, PhD எல்லாமே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. அதுக்கப்புறம் பயந்து ஓடிட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நீ பண்ணா இங்க பண்ணு, இல்லைன்னா பண்ணாத அப்படின்னாரு. அவர் கொடுத்த அந்த தைரியத்தில் 2001ல் எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி தேவைப்படுது. அந்த ஆராய்ச்சி நான் ஜப்பானில் போய் பண்ணேன். மியாசாக்கி அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் கொஞ்சம் பண்ணேன், மியாசாக்கி மெடிக்கல் காலேஜில் கொஞ்சம் பண்ணேன். எல்லாம் முடிச்சுட்டு டிஎஸ்சி சப்மிட் பண்ணேன். 2001ல் நான் டிஎஸ்சியும் பெற்றேன். 1990 நடுவில் வந்து ஒரு 87ல் கொஞ்சம் வெறுத்து போயிட்டு என்சிஆர்டியிலேருந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருந்தது. சரின்ட்டு அதுக்கு அப்ளை பண்ணேன். அவங்க செலக்ட் பண்ணாங்க. நான் புவனேஸ்வரில் reader in zoology for NCERT, அவங்களுடைய ரீஜனல் காலேஜ் ஃபார் எஜுகேஷன், இப்போ வந்து அது பேரை மாற்றி ரீஜனல் இன்ஸ்டியூட் ஃபார் எஜுகேஷன் இருக்குது. அங்கே ரீடராக இருந்தேன். 2 வருஷம் அங்கே வேலை செஞ்சேன். சரி நான் திரும்பி போகிறேன்னு அப்போ வந்து அவங்க அத்தாரிட்டிஸ் வந்து இல்லை, we cannot spare a person like you, you have to continue அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் கொண்டு வந்து எனக்கு மைசூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அங்கேயும் 1 இயர் ஒர்க் பண்ணேன். 90 வரைக்கும் ஒர்க் பண்ணேன். எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. So I came back to my parent department. நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணேன் காலேஜ்லேயும். 91ல் பிஹெச்டி சூப்பர்வைசராக மாறினேன். நான் 32 எம்ஃபில் கைட் பண்ணியிருக்கிறேன், 20 பிஹெச்டி கைட் பண்ணேன். ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி. அதே கல்லூரியில் வேலை செஞ்சேன். 2001ல் கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. நான் ஒரு பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு வந்து I had to take over, but there were some problems. அதனால் நான் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டேன், VRS எடுத்துட்டு ப்ரீஃபாக வந்து மிருகபட்ச ரிசர்ச் சென்டர் ஒரு 6-7 மாதம் ஒர்க் பண்ணேன். அந்த ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் எனக்கு அவ்வளோ பிடிக்கல. So I establish my own eco science research foundation. அதில் ஆராய்ச்சிகள் ஆரம்பித்தோம். Government of India was so happy to support me with projects. ஒரு 100 சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ஃபார் குழந்தைங்க, சிம்பிள் டாஸ்க் கிரேட் கான்செப்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் டாஸ்கில் ஒரு 100 எக்ஸ்பெரிமெண்ட்ஸுக்கு வந்து எனக்கு வந்து ஃபண்டிங் பண்ணாங்க. ஒரு டீம் ஒன்று 20 மெம்பர்ஸ் டீம் ஃபார்ம் பண்ணி அழகான ஒரு புக்கை உருவாக்கி இன்னைக்கு கூட ஆன்லைனில் most of the experiments are available as such. Everything is free of cost. So அதை வந்து பண்ணி கொடுத்துட்டு அந்த மாதிரி ஒரு 3-4 அவங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் ப்ரோக்ராம்ஸ்க்கு எல்லாம் எங்களுக்கு ஃபண்டிங் கொடுத்து அருமையாக அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது 2004ல் திரும்பி வந்து செக்ரட்டரி, நியூ காலேஜ் செக்ரட்டரி, அப்போ இருந்த செக்ரட்டரி ஷம்சுதீன் வந்து கூப்பிட்டு எங்களுக்கு வந்து பயோடெக்னாலஜி ஆரம்பிக்கணும், எங்கள் சமுதாயத்தில் உங்ககிட்ட தான் ஹையஸ்ட் டிகிரி இருக்குது, நீங்கள் தான் வந்து அதை தலைமை தாங்கி ஆரம்பிக்கணும்னாரு. 2004ல் MSc biotechnology, department of biotechnology உருவாக்கி செட் பண்ணி கொடுத்து 2013 10 வருஷத்துக்கு அப்புறம் அதுலேருந்து குட் பைன்னு சொல்லிட்டு வெளியே வந்த பல மாணவர்கள் பல மாணவியர்கள் இது ஆராய்ச்சி, மண்புழு ஆராய்ச்சி, மக்களோட விவசாயிகளோட நிறைய கொண்டு போய் எல்லாரிடையும் சேர்த்து உலக அளவில் கொண்டு போய் சேர்த்து புத்தகங்களை கொண்டு வந்து அந்த காலத்தை 10ஆம் வகுப்பு படிக்கிற புத்தகங்களை அவங்க மாணவர்களை படித்தாங்க. வெர்மிட்டிக்குங்கிற வார்த்தையை உருவாக்கி ஒரு முனைவர் சுல்தான் இஸ்மாயில் அந்த ஒரு பெருமையோட சந்தோஷமா அந்த வேலையை முடிச்சுட்டு என்னுடைய ஃபவுண்டேஷன் வச்சு நடத்திட்டு இருந்தேன். கோவிட் வந்தது. கோவிட் வந்த உடனே ஒரு ட்ரஸ்டியுடைய அவருடைய ரிலேட்டிவ் வந்து இவர் திடீர்னு மண்டையை போட்டார்னா யார் பார்க்கறதுங்கிற மாதிரி ஒரு சந்தேகம். ஆனால் அதை வந்து டிசால்வ் பண்ணிடலான்னு பார்த்தேன். அப்போதான் என்னுடைய மாணவர்கள் வந்தாங்க, அவங்கக்கிட்ட அதை ஒப்படைச்சிட்டேன். Eco science research foundation Imran ஜலீலுங்கிற 2 மாணவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, உட்கார்ந்துட்டு இருந்தேன். திடீர்னு வந்து நம்மளுடைய செக்ரட்டரியேட்லேருந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசுடைய முதன்மை செயலாளர் ஒருத்தர் என்னை தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி முதலமைச்சர் உங்களுடைய பேர் பிளானிங் கமிஷனில் டிக் பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் இருக்க விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டார். அன்னைக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதாவது இந்த மாதிரி வந்து நீங்கள் இருக்கிறீங்க விரும்புறீங்களான்னு கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. எஸ் சார்ன்னு சொன்னேன். பிளானிங் கமிஷன் மெம்பராக இருக்கிறேன். நிறைய கமிஷன்ஸு, நிறைய என்கொயரி கமிட்டிஸ், சுற்றுச்சூழல் சம்மந்தப்பட்ட கமிட்டிஸுக்கு சேர்மனாக இருந்திருக்கேன், மெம்பராக இருந்திருக்கிறேன். எல்லா முதலமைச்சர்களும், அது வந்து மாண்புமிகு கலைஞர் அவருடைய பீரியட்லையும், முதலமைச்சர் நம்ம செல்வி ஜெயலலிதா மேடம் இருக்கும்போதும், இப்போ தொடர்ந்து பல கமிட்டிஸில் என்கொயரிஸ் இந்த மாதிரி இருக்கும்போது போட்டுனே இருக்கிறாங்க. ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் வந்து என்னை மெம்பராக போட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிலையும் மெம்பராக இருந்து பல இப்போ கமிட்டிஸில் மெம்பராக இருந்து பல கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணி இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் மிக்க சந்தோஷமாக எல்லாத்தையும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கேன்.